இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஆனி மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தமான மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அழுகை இருக்கக்கூடிய, பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகள் இருக்கக்கூடிய, அதாவது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷ விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது பள்ளிக்கூடம் போகுது அப்படிங்கிறத விட, அது படிக்குது அப்படிங்கிறத விட, அது படிக்கணுமே அப்படின்னு நீங்கள் படிக்கிறது, நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் பதட்டப்படுறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய ஆனந்தம் சின்ன சின்ன அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் வந்து சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறதுனால இந்த புத்தர பேர் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
ம்.
எவ்வளவோ மருத்துவம் பார்த்துருப்பாங்க, எவ்வளவோ கோயிலுக்கு போயிருப்பாங்க, எவ்வளவோ பரிகாரம் பண்ணியிருந்திருப்பாங்க, எவ்வளவோ அந்த அதாவது கருவில் வந்து கண்ணுக்கு தெரியாத குழந்தை வரணுங்கிறதுக்காக மண்ணு சோறு கூட சாப்பிட்ருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் கவலைப்பட்டு விரதம் இருந்த உங்களுக்கு அந்த விரதங்களும் பிரார்த்தனைகளும் பலிதமாகக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை.